அடுத்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி வந்து எங்க அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும். சேலத்துலேயும் நாங்கள் அனுமதி ஏற்கனவே எங்களுக்கே தெரியும், அனுமதி கேட்டோம் நாங்கள். அதுக்கு பல நிபந்தனைகள் விதிச்சு அது அந்த நட நடைபெற முடியாமல் போய்விட்டது. விரைவில் அடுத்த மக்கள் சந்திப்பு இருக்கும்.
கூட்டணி சம்பந்தமான எந்த முடிவுமே உங்க தரப்புல இருந்து இது வரைக்கும் வெளியில. ஏதாவது கூட்டணி ஐடியா ஏதாவது
கூட்டணி குறித்து சென்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் வந்து ஏற்கனவே ஒரு குழு அமைக்கப்படும் என்று முடிவு செய்யப்பட்டது. அதற்கான குழுவை தலைவர் அவர்கள் விரைவில் அறிவிப்பார்.
எதிர்பார்க்கிற மாதிரி கட்சிகள் ஏதாவது இருக்கா உங்க கூட கூட்டணிக்கு வர்றதுக்கு?
நிச்சயமா ஒரு வெற்றி கூட்டணி அமையும். தலைவர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகம் தலைமையில் ஒரு பலமான கூட்டணி அமைந்து தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கும். எங்கள் தலைவர் முதலமைச்சராக பதவியேற்பார்.
இப்போ அதிமுக பாஜக கூட்டணியோட உங்களுக்கு இணையிற வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா நாங்க ஏற்கனவே அறிவிச்சிட்டோங்க. எங்கள் கொள்கை எதிரி யாரு, அரசியல் எதிரி யாருன்னு அறிவிச்சிட்டோம். அந்த நிலைப்பாட்டுல எந்த வித மாற்றமும் கிடையாது.
அரசியல் எதிரியா திமுக சொல்லியிருக்கீங்க. இப்ப திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பொது எதிரி திமுக தான் ஆயிடுச்சுன்னா தாவேக்காவுக்கும் உங்களுக்கும் அவங்க தானே பொது எதிரி. நீங்க
இல்லைங்க, கூட்டணி குறித்து ஏற்கனவே எத்தனை நிறைய வாட்டி சொல்லிட்டாங்க. தலைமை எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை ஏற்று வரும் கட்சிகளை நாங்கள் அர அரவணைப்போம்.
இப்போ தவெகவை தலைமை ஏற்று வந்தால் மட்டும்தான் கூட்டணி வச்சுட்டு.
எங்கள் தலைவர் அவர்களை முதலமைச்சராக ஏற்கும் அனைத்து கட்சியும் இந்த திமுக பாஜகவை தவிர யார் வந்தாலும் அரவணைப்போம்.
இப்போ காங்கிரஸ் தரப்புல இருந்து தாவேக்கால பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு அது செயல்முறையில் இருக்குது?
அது உரிய நேரத்தில் அதற்கான அறிவிப்பு வரும். கூட்டணி குறித்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த குழு குழு அமைக்க அமைத்தவுடன் அதுக்கான பணிகள் தொடங்கும். கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தைகள் பிறகு தொடங்கும்.
திமுகவை தவிர வேற எந்த கூட்டணியும் கிளியர் கட்டா இல்லை. இப்போ நீங்க எதுவுமே சொல்லாம இருக்கிறதுனால யூகங்கள் மட்டுமே வெளிவந்துட்டு இருக்கு. ஏதாவது ஒரு அவுட்லைன் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஒரு கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர்.
இல்ல அதான் நீங்க அரசியல் கட்சியை வந்து கரெக்டா அவங்க வந்து எந்த நேரத்துல எப்ப முடிவு எடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். கண்டிப்பா தேர்தல் வரத்துக்கு இன்னும் மூணு மாசம் இருக்கு. அந்த உரிய நேரத்துல அவங்க அரசியல் கட்சிகள் வந்து அதுக்கான முடிவு எடுப்பாங்க.
இப்போ நாம் தமிழர் வந்து சீமான் வந்து தொடர்ச்சியாக தவெகவை பத்தி தாக்கி அறிக்கை விடுறாங்க. அதை நிர்வாகிங்க எல்லாமே பண்றாங்க. ஏன் உங்க தலைவர் மௌனமாவே இருக்கிறாரு? எந்த ஒரு அறிக்கையுமே பப்ளிக் பண்றது?
அந்த ஈரோடு கூட்டத்திலே தலைவர் சொல்லியிருக்காருல, நீங்க எதிர்க்கணுங்கிறதுக்காக நாங்க எதிர்க்க முடியாதுங்க. நாங்க எங்க நாங்க யாரை எதிர்க்கணுங்கிறது எங்களுக்கு. அதனால அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பலைங்க. சரி.
Okay, thanks.